அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இன்னைக்கு நாம சுதந்திர காற்றை சுவாசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு முதல் விதை போட்டவர் பூலித்தேவன். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான சுதந்திர போராட்டங்கள்ல தென் மாவட்டங்களை சேர்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், பாரதியார், வஉசி, வாஞ்சிநாதன், ஒண்டி வீரன்னு சொல்லிட்டு பலரும் போராடி இருக்காங்க. அந்த வரிசையில முதன் முதலா இருப்பவர் தான் பூலித்தேவன். ஆங்கிலேயர்களை இந்தியாவை விட்டு விரட்டி அடித்த சுதந்திர போராட்டத்துடைய முன்னோடி, இந்தியாவுடைய முதல் விடுதலை போர் அப்படின்னு சொல்லப்படுறது தான் சிப்பாய் கலகம். 1857ஆம் ஆண்டு நடந்தது. அதற்கு முன்பாகவே வீர தீரத்தோடு ஆங்கிலேயர்களை நடுநடுங்க வைத்த தமிழன் அவர்தான் பூலித்தேவன். அவருடைய வீரம் எத்தகையது, ஆங்கிலேயர்களை எப்படியெல்லாம் எதிர்த்தாரு, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். Pulidevan, the king of Nerkattanseval. அந்த இடத்துல இருந்து தான் இந்திய சுதந்திர வரலாறு தொடங்கி இருக்கு. ஒரு கையில போர்வாள், இன்னொரு கையில கேடயம், முறுக்கு மீசை, கட்டுமஸ்தான உடல், கம்பீரமான தோற்றம், பார்வையாலேயே எதிரிகளால நடுநடுங்க வைத்த தமிழன், வரலாற்றுல அழிக்க முடியாத பெருமை மிகு பாளையக்காரர். தமிழகத்தோட தென்காசி மாவட்டம் நெற்கட்டான்செவலை பாளையமாக கொண்டு ஆட்சி புரிந்தவர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கப்பம் கட்ட மாட்டேன் என்று முதல் குரல் எழுப்பியவர். வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்லிட்டு முதன் முதல்ல வீர முழக்கம் இட்டவர். முழக்கத்தோடு மட்டும் கிடையாது, ஆங்கிலேயர்களை ஓட விட்டு விரட்டி அடித்த தமிழ் அரசன்.
தமிழ்நாட்டுல மதுரையை மையப்படுத்தி 1529ல இருந்து 1736 வரைக்கும் நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி நடந்தது. இதுல 1529ல இருந்து 1564 வரைக்கும் விஸ்வநாத நாயக்கர் மன்னரா இருந்தாரு. இவர் தன்னுடைய ஆட்சி நிர்வாகத்துக்காக பாளையங்களை உருவாக்குனாரு. இப்போது நம்ம நாட்டுல ஆட்சி நிர்வாகத்துக்காக தனித்தனி மாநிலங்கள் இருக்கிற மாதிரி அந்த காலத்துல பாளையங்கள் உருவாக்கப்பட்டது. மதுரை நாயக்கர் மன்னர் காலத்துல 72 பாளையங்கள் உருவாக்கப்பட்டிருந்துதான். அதுல ஒண்ணுதான் திருநெல்வேலி சீமையோட ஆவுடையாபுரம். பூலித்தேவனுடைய மூதாதையர்கள் ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்களாம். 12ஆம் நூற்றாண்டுல அங்கிருந்து திருநெல்வேலி சீமைக்கு வந்திருக்காங்க. சங்கரன் கோவிலுக்கு பக்கத்துல ஆவுடையாபுரம் பகுதியில கோட்டை கட்டி வாழ்ந்திருக்காங்க. பூலித்தேவனுடைய தந்தை சித்திரபுத்திர தேவர், அம்மா சிவஞான நாச்சியார். 1/9/1715 ஆண்டுல பிறந்திருக்காரு பூலித்தேவன். இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் காத்தப்பதுரை. காட்டுக்குள்ள வாழக்கூடிய யானைகள் அவ்வப்போது ஊருக்குள்ள புகுந்து பயிர்களை வேட்டையாடி மக்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்க. அந்த யானைகளை அடக்கிறதுல வல்லவரா இருந்திருக்காரு. மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருக்கக்கூடிய புலிகளை கொன்று விளையாடுறதுல கூட இவருக்கு விருப்பம் இருந்திருக்கு. புலியுடைய தோல் நகத்தையெல்லாம் அணியறதுல அவருக்கு விருப்பமும் இருந்தது. அதனாலதான் அவரை புலித்தேவன் அப்படின்னு அழைக்க ஆரம்பித்து அதுக்கப்புறமா அது பூலித்தேவன் அப்படின்னு மாறி இருக்கு. இவரை காத்தப்ப பூலித்தேவன் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே போர் கலைகள்ல சிறந்து விளங்கியிருக்காரு. குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், வாழ்வீச்சு, சிலம்பம், களரி வீச்சு உள்பட பல போர் பயிற்சிகளை பெற்றிருக்காரு. 1726ல அவருக்கு பட்டம் சூட்டப்பட்டது. ஆவுடையாபுரம் பாளையக்காரரா மாறினாரு பூலித்தேவன். பொதுவாகவே அந்த காலத்துல பாளையக்காரர்களா கள்ளர், மறவர், வடுகா சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகம் இருந்திருக்காங்க. பூலித்தேவன் செம்ம நாட்டு மறவர் குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. பாளையக்காரரா மாறிய பூலித்தேவருக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்தது. அவருக்கு வாழ்க்கை துணைவியா அமைஞ்சவங்க அவங்களுடைய மாமா மகள் கயல்கண்ணி அப்படிங்கிற லக்ஷ்மி நாச்சியார். கயல்கண்ணியோட சகோதரர் சவுனத்தேவரும் பூலித்தேவரும் இணை பிரியாத நண்பர்களா இருந்திருக்காங்க.
பூலித்தேவருக்கு கோமதி முத்துத்தலவாச்சி, சித்திரபுத்திர தேவன் மற்றும் சிவஞான பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் பிறந்திருக்காங்க. இதற்கிடையே தான் அவருடைய வீரம் செறிந்த வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது தொடங்குச்சு. ஆங்கிலேயரான ராபர்ட் கிளைவ் 1750ஆம் ஆண்டு தென்னாட்டு பாளையக்காரர்கள் வந்து தன்னை சந்திக்கிறதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. ஆனா பூலித்தேவன் அவரை வந்து சந்திக்க மறுத்ததோடு ராபர்ட் கிளைவை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெறுறாரு. அதுக்கப்புறமா 1755ஆம் ஆண்டுல ஆங்கிலேயரான கர்னல் கிரோன் பூலித்தேவன் கிட்ட வரி கேட்டிருக்காரு. அந்த காலத்துல வரிக்கு பதிலா நெல் கொடுக்கறது வழக்கமான ஒரு விஷயம். இதனால அந்த நெல்லை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை கேட்டு வெகுண்டெழுந்த பூலித்தேவன் வரி கேட்காத, ஒரு நெல் மணியை கூட தர முடியாத, வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு உரக்க சொல்லியிருக்காரு. இதனால நெற்கட்டான் செவல் அப்படிங்கிற அந்த பெயர் வந்ததாகவும், பூலித்தேவன் நெற்கட்டான் செவல் பாளையக்காரர் அப்படின்னு அழைக்கப்பட்டதும் இதன் மூலமா தெரிய வருது. இப்போது இந்த நெற்கட்டான் செவல் தான் மருவி நெல்கட்டும் செவல் அப்படிங்கிற பெயர்ல தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இப்படி ஆங்கிலேயர்களுக்கு அடங்காத பூலித்தேவனை அடக்குறதுக்கு பிரிட்டிஷ்காரங்க திட்டம் போட்டு அவருக்கு எதிராக பல முறை சண்டையிட்டு மூக்கடைஞ்சு போயிருக்காங்க. ஆனாலும் கூட ஆங்கிலேயர்கள் விடுற மாதிரி தெரியல. பூலித்தேவனை குறி வைத்து தாக்குனாங்க. ஆங்கிலேயர்களுடைய படை வலிமை மற்றும் ஆயுத வலிமையை உணர்ந்த பூலித்தேவன் ஒரு கூட்டணியை வந்து அமைக்கிறாரு. கொல்லம் கொண்டான், சேத்தூர், வடகரை, ஊத்துமலை, தலைவன் கோட்டை இந்த ஊரை சேர்ந்த பாளையக்காரர்களையும் திருவிதாங்கூர் அரசையும் வந்து தன்னோடு சேர்த்துக்கிட்டு வெள்ளையர்களை விரட்டினாரு. தொட்டதெல்லாம் வெற்றி, இனி தொடவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பூலித்தேவனுடைய புகழ் உச்சத்துக்கு போச்சு. இந்த சமயத்துலதான் என்ட்ரி கொடுக்கிறாரு அந்த துரோகி. அவனுடைய பெயர் தான் முகமது யூசுப் கான், அதாவது மருத நாயகம்.
பூலித்தேவனோட நேரடியா மோதி அந்த மருதநாயகம் தோத்து போயிடுறாரு. இதனால மாத்தி யோசிக்கிறாரு. பூலித்தேவனோட கூட்டணியில இருக்கிறவங்களை தனித்தனியா பிரிக்கிறதுக்கு முடிவு பண்றான். சதிவேலைகளை செய்து திருவிதாங்கூர் அரசரை பூலித்தேவன் கிட்ட இருந்து பிரிக்கிறான் படுபாவி மருதநாயகம். அதுக்கப்புறமா பூலித்தேவன் படையில இருக்கிறவங்களுக்கு நெல் தானியங்களை லஞ்சமா கொடுக்கறான். இப்படி பூலித்தேவனோட அஸ்திவாரத்தை ஒவ்வொன்னா சிதைத்த மருதநாயகம் ஆங்கிலேயர்களோட நவீன ஆயுதங்களை பயன்படுத்தி பூலித்தேவன் கிட்ட 1761ஆம் ஆண்டு போர் புரியறான் மருதநாயகம். அதுல மருதநாயகம் தான் வெற்றி பெறான். ஆனாலும் கூட மருதநாயகத்துக்கிட்ட சிக்காம பூலித்தேவன் எஸ்கேப் ஆகிறாரு. 3 ஆண்டுகள் தலைமறைவா இருந்தாரு பூலித்தேவன். 1764ல மருதநாயகம் இறந்ததுக்கு அப்புறமா மீண்டும் பூலித்தேவன் நெற்கட்டாஞ்செவலுக்கு வர்றாரு. இத ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பூலித்தேவனை பிடிக்கிறதுக்கு ஒரு நாட்டையே வளைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் படையோட வந்தாங்க. 1767ஆம் ஆண்டு மே மாதம் டொனால்ட் காம்பல் தலைமையில மேஜர் ஃபிளிண்ட், கேப்டன் ஹார்பர் ஆகியோர் வாசுதேவநல்லூர் கோட்டையை தாக்குறாங்க. இந்த பெரும் படையை எதிர்பார்க்கவே இல்லை பூலித்தேவன். இருந்தாலும் அந்த இடத்துல நிலைத்து நின்று போரை தொடர்றாரு பூலித்தேவன். ஆனா ஆங்கிலேயர்களுடைய படை மற்றும் பீரங்கிகளுக்கு முன்பாக மன்னர் படையோட வாளும் வேலும் தாக்கு பிடிக்க முடியல. அதோடு கடும் மழை கொட்ட தொடங்குது. பூலித்தேவனுடைய படை அப்படி சோர்வாகி ஆங்கிலேயர்கள் கிட்ட தோத்து போறாங்க. 1950ஆம் ஆண்டிலிருந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட பூலித்தேவனுடைய 17 ஆண்டு வீர வாழ்க்கை அப்போதுதான் முடிவுக்கு வருது. பூலித்தேவருடைய மறைவு பற்றி 3 வகையான கருத்துகள் சொல்லப்படுது. அதில் ஒன்றுதான் பூலித்தேவன் ஆங்கிலேயர்கள் கிட்ட சிக்காம தலைமறைவாகி இறந்ததா ஒரு தகவல் இருக்கு. இன்னொரு தகவல் என்னன்னா, ஆங்கிலேயர்களால கைது செய்யப்பட்ட பூலித்தேவன் பாளையங்கோட்டையில சிறைப்படுத்தப்பட்டாரு. தன்னோட ஆன்மீக பற்றால சங்கரன் கோவில் கோமதி அம்மன் கோவிலுக்கு சாமி கும்பிட போன போது பூலித்தேவன் அங்கிருந்து தப்பிச்சு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு போனதாகவும் ஒரு தகவல் இருக்கு. மூன்றாவது தகவல் என்ன அப்படின்னா, பூலித்தேவனை ஆங்கிலேயர்கள் பீரங்கி முனையில சுட்டு கொன்றதாகவும் கூட சொல்லப்படுது.
ஆனா எது எப்படியோ இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்தியாவோட சுதந்திர போராட்டத்துக்கு முதல் ஆளாக குரல் கொடுத்த மாவீரன் பூலித்தேவனுடைய வரலாற்றை யாராலுமே அழிக்க முடியாது. இப்படி வீரத்தோடு இருந்த பூலித்தேவன் ஆன்மீகத்துல அதிக நாட்டம் கொண்டவரா இருந்திருக்கார். இவர் தன்னுடைய குல தெய்வமான பூலுடையார் கோவில் உள்ளமுடையாரை வந்து வணங்கிக்கிட்டு இருந்தாரு. பாளையத்திலிருந்து வந்த வருமானத்தினுடைய ஒரு பகுதியை கோவிலுடைய திருப்பணிகளுக்கே வந்து அர்ப்பணிச்சிட்டாரு. குலதெய்வமான பூலுடையார் கோவில் தவிர சங்கரன் கோவில், பால்வண்ணநாதர் கோவில், வாசுதேவநல்லூர் அர்த்தநாரீஸ்வரர் கோவில், நெல்லை வாகையாடி அம்மன் கோவில், அதுக்கப்புறமா மதுரை சொக்கநாதர் கோவில்னு சொல்லிட்டு திருநெல்வேலி சீமையில இருக்கிற பல கோவில்களுக்கும் பூலித்தேவர் வந்து திருப்பணிகளை செஞ்சிருக்காரு. முழு கோவிலையும் சீர்படுத்துறதுலேருந்து அதாவது அங்கே இருக்கக்கூடிய கடவுள்களுக்கு அணிகலன்களை வழங்குற வரைக்கும் அனைத்தையுமே இவர் பண்ணியிருக்காரு. இப்படி ஆன்மீக நாட்டத்தோடு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு வென்ற பூலித்தேவனுடைய வரலாற்றை கண்டிப்பா நாம நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லி வீரத்தை ஊட்டலாம்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.